நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள். மகர ராசி உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதம். இந்த ராகு பகவான் மே 18 2025 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தன வாக்கு அப்படிங்கிற குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. அதே போல் கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சியானது அனைத்து விஷயங்களிலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கின்றது. உற்றார் உறவினர்கள் உங்களுடைய உயர்வை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். அதே போல் உங்களுடைய குறிக்கோள் மிக தீர்க்கமான ஒரு குறிக்கோளை கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மையானது உங்களுக்கு ஏற்படும். வருமானம் சீராக வந்து கொண்டிருக்கும். சில சுப விரயங்கள் ஏற்படும். அதே போல் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பானது இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. சமூகத்தில் உங்களுடைய பெயர் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது தருகின்றது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அமைப்பும், உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை மிகவும் உன்னிப்பாக கவனித்து அதன்படி செயல் திட்டங்கள் போட்டு அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும் இந்த அமைப்பில் ஏற்படுகின்றது. அதே போல் கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் யாராருக்கெல்லாம் இருந்ததோ அதையெல்லாம் முழுமையாக தீரக்கூடிய ஒரு தன்மையானது இந்த ராகு கேது பெயர்ச்சியானது தருகின்றது என்று சொல்லலாம். இல்லத்தில் சிறப்பான ஒரு வாழ்க்கை சூழலும் சுப காரியங்களும் குடும்பத்தினருடன் சுற்றுலா செல்வதற்கான ஒரு அமைப்பும் இந்த காலத்தில் இந்த பெயர்ச்சியானது தருகின்றது என்று சொல்லலாம். புதிதாக வீடு வாகனம் வாங்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான முயற்சிகள் தற்போது ஈடுபட்டால் அதில் நல்ல வெற்றியும் கிடைக்கும் என்று சொல்லலாங்க. அதிகாரிகள், அதாவது உத்தியோகத்தில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நீண்டகால விருப்பமாக இருந்தது அனைத்துமே நிறைவேறக்கூடிய தன்மையும், பதவி உயர்வு, பதவி மாற்றம், இடமாற்றம் இது அனைத்தும் நிகழக்கூடிய ஒரு தன்மையும், உயர் அதிகாரியுடைய ஒரு முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதற்கான அமைப்பும், மறைமுக வருமானங்கள் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராகுகேது பெயர்ச்சியானது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தர இருக்குது. அதே போல் குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக குடும்பத்தில் நிகழக்கூடிய ஒரு தன்மையும், கௌரவ பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான ஒரு அமைப்பும், தனியார் நிறுவன பணியாளருக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தருகின்றது என்று சொல்லலாங்க. வீடு மனை வாகன வசதிகள் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தருகின்றது. வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளருடைய ஆதரவு மேலும் மேலும் பெருகுவதோடு இல்லாமல் புதிய கிளைகள் தொடங்குவதற்கான அமைப்பும், லாபம் திருப்திகரமாக இருப்பதற்கான ஒரு அமைப்பும் இந்த பயிற்சியானது தருகின்றது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமும், கூட்டு முயற்சியில் கூட்டு பிஸ்னஸில் ஒரு நல்ல ஒரு ஏற்றமும், வண்டி வாகன வசதிகள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராகுகேது பெயர்ச்சியானது மகர ராசிக்காரர்களுக்கு தர இருக்கின்றது என்று சொல்லலாம். அதிக அளவில் நிறைய கொள்முதல் பண்ணி அதன் வாயிலாக நிறைய லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு தன்மையும், புதிய கிளைகளை தொடங்குவதற்கான ஒரு அமைப்பும் இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தருகின்றது என்று சொல்லலாங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் பெருமளவில் தேடுவதற்கான ஒரு வாய்ப்பும், அதே போல் பிறருக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்றது. மேலும் இந்த ராகுகேது பயிற்சியானது கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு வெளியிடத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு அமைப்பை தருகின்றது. அதே போல் மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு தன்மையும், அதாவது இப்போ தான் படிப்பை முடித்தவங்களுக்கு விரைவில் தனியார் நிறுவனத்தில் வெளிநாடு வெளி மாநிலம் இதுபோன்று சற்று தொலைவில் நகர்ந்து அதன் வாயிலாக ஒரு நன்மைகளை பெறக்கூடிய ஒரு தன்மையானது மாணவர்களுக்கு ஏற்படுகின்றது. அதே போல் போட்டித் தேர்வுகளில் எந்தெந்த மாணவர்களாக ஈடுபடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சக்ஸஸை தரக்கூடிய ஒரு அமைப்பானது ஏற்படுகின்றது. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய செல்வாக்கு மேலும் மேலும் உயரக்கூடிய ஒரு தன்மையானது இந்த காலகட்டத்திலே இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தருகின்றது. பொருளாதார வசதிகள் மேம்படுவதும் பண தேவைகள் உடனடியாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த ராகுகேது பெயர்ச்சியானது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தருகின்றது என்று சொல்லலாம். பிறருடைய பாராட்டுகளையும் தொண்டர்களுடைய அனுசரிப்பும் கிடைப்பதற்கான ஒரு ஆதரவும் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பானது அரசியல்வாதிகளுக்கு இருக்கின்றது என்று சொல்லலாம். புதிய பதவிகளும் புதிதாக உங்களை தேடி புதிய அரசியல் பொறுப்புகள் வருவதற்கான ஒரு அமைப்பானது மகர ராசிக்காரர்கள் இருக்குது. பெண்களை பொறுத்தவரை குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் எழாதவாறு அதை மிக கவனமாக கையாளக்கூடிய ஒரு தன்மையும், முன்பு இருந்ததை விட சற்று ஒற்றுமைத்தன்மை அதிகரிப்பதும், பெரியோர்களுடைய ஆசீர்வாதமும் பெரியோர்களுடைய நட்பும் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்திலே மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கானது ஏற்பட இருக்கின்றது என்று சொல்லலாங்க. இந்த மகர ராசிக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கின்றது. இந்த நேரத்திலே இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற ராகு, எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது அமர்ந்திருப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகப்படியான வழிபாடு என்று சொல்லும்போது காளியம்மனை ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் தொடர்ச்சியாக வழிபட்டு வரும்போது எல்லா விதமான விஷயத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல வெற்றிகளையும் பெறுவதற்கான ஒரு அமைப்பானது ஏற்படுகின்றது என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.